ஹரே கிருஷ்ணா. பாவங்களும் அதற்கான தண்டனைகளும் பாகம் ரெண்டு. மதுபானத்திற்கு அடிமையானவன் அயபானம் என்னும் நரகத்தில் இடப்படுகிறான். பெரியவர்களுக்கு மரியாதை அளிக்காமல் மரபுகளை உதாசீனப்படுத்துபவன் க்ஷாரகர்தமம் என்னும் நரகத்தில் இடப்படுகிறான். பைரவனுக்கு நரபலி கொடுப்பவன் ரக்ஷோகண போஜனம் என்னும் நரகத்தில் இடப்படுகிறான். செல்ல பிராணிகளை கொல்பவன் சூலபிரோதம் எனும் நரகத்தில் இடப்படுகிறான். பிறருக்கு துன்பம் செய்பவன் தந்த சூகம் எனும் நரகத்தில் இடப்படுகிறான். ஒரு குகையினுள் ஓர் உயிர்வாளியை சிறை வைப்பவன் அவட நிரோதனம் எனும் நரகத்தில் இடப்படுகிறான். அளவற்ற சினத்தை தன் விருந்தினரிடம் காட்டியவன் பர்யாவர்த்தனம் எனும் சிறையில் இடப்படுகிறான். பணத்தின் மீது பைத்தியங்கொண்டு அதனை எவ்வாறு சேர்ப்பது என்றே சிந்தித்துக் கொண்டிருப்பவன் அசீமுகம் எனும் நரகத்தில் இடப்படுகிறான். நரகலோகங்களை பற்றி விளக்கிய பின்னர் சுகதேவ கோஸ்வாமி புண்ணியம் செய்தவர்கள் எவ்வாறு தேவர்கள் வாழும் மேல் உலகங்களுக்கு சென்று தமது புண்ணியம் தீர்ந்தவுடன் மீண்டும் பூலோகத்திற்கு திரும்பி வருகின்றனர் என்பது பற்றி விளக்குகிறார். இறுதியாக அவர் பகவானின் விஸ்வரூபத்தினை பற்றி விவரித்து அவரது செயல்களை போற்றுகின்றார். மொழிபெயர்ப்பு பதம் ஒன்று. பரீட்சித்து மன்னர் சுகதேவ கோஸ்வாமியிடம் வினவினர், போற்றுதற்குரியவரே, உயிர்வாளிகள் ஏன் பல்வேறு பௌதிக நிலைகளில் வைக்கப்படுகின்றனர்? அருள் கூர்ந்து இதனை எனக்கு விளக்குவீராக. பதம் ரெண்டு. மாமுனிவர் சுகதேவ கோஸ்வாமி கூறினார், அன்பார்ந்த மன்னனே, இப்பௌதிக உலகில் சத்துவ குணத்தில் உள்ளவை, ரஜோ குணத்தில் உள்ளவை, தமோ குணத்தில் உள்ளவை என மூவகை செயல்கள் இருக்கின்றன. மக்கள் அனைவரும் ஜட இயற்கையின் முக்குணங்களினால் பாதிக்கப்படுவதால் அவர்களது செயல்களின் விளைவும் கூட மூன்றாக பிரிக்கப்படுகின்றன. சத்வகுணத்தில் செயல்படுபவன் சமய சார்புடையவனாகவும் மகிழ்ச்சியுடையவனாகவும் இருக்கின்றான். ரஜோகுணத்தில் செயல்படுபவன் இன்ப துன்பங்களை கலந்து பெறுகிறான். தமோ குணத்தில் செயல்படுபவன் எப்போதும் துன்பத்தில் உலர்ந்து ஒரு மிருகம் போல் வாழ்கின்றான். பல்வேறு கோலங்களில் உயிர்வாளிகள் ஜட இயற்கையின் வெவ்வேறான குணங்களினால் பாதிக்கப்படுவதனால் அவர்களது இலக்குகளும் கூட பல்வேறு வகையுடையனவாக இருக்கின்றன. பதம் மூன்று. புண்ணிய செயல்கள் செய்வதனால் ஒருவன் சொர்க்க வாழ்வின் பல்வேறு நிலைகளை எய்துவது போல் பாவச் செயல்களை செய்வதன் மூலம் ஒருவன் நரக வாழ்வின் பல்வேறு நிலைகளை அடைகிறான். தமோ குணத்தில் செயல்படுபவன் பாவச் செயல்களில் ஈடுபடுகிறான். அவர்களது அறியாமையின் அளவிற்கேற்ப அவர்கள் பல்வேறு வகையுடைய நரக வாழ்வில் இடப்படுகின்றான். அறியாமையின் காரணமாக ஒருவன் தமோ குணத்தில் செயல்படுவதனால் அதனால் விளையும் அவனது துன்பமானது சிறிதளவே கடுமையுடன் இருக்கும்.
பாவ புண்ணிய செயல்களுக்கிடையே உள்ள வேறுபாட்டினை அறிந்தும் ஒருவன் பாவச் செயல் செய்வானெனில் அவன் நடுத்தரமான கடுமையுடன் கூடிய நரகத்தில் இடப்படுகிறான். நாஸ்திக தன்மையின் காரணமாக ஒருவன் அறியாமை மற்றும் தீமையில் செயல்படுவானெனில் அதனால் விளையும் நரக வாழ்க்கையானது மிக மிக மோசமானதாக இருக்கும். அறியாமையின் காரணமாக ஒவ்வொரு உயிர்வாளியும் ஆதிகாலந்தொட்டு பல்வேறு ஆசைகளினால் ஆயிரக்கணக்கான நரகங்களுக்கு இழுத்துச் செல்லப்படுகின்றனர். என்னால் முடிந்த அளவு அவற்றை நான் விளக்க முயற்சிக்கிறேன். பதம் நாலு. பரீட்சித்து மன்னர் சுகதேவ கோஸ்வாமியிடம் வினவினர். மரியாதைக்குரியவரே, நரகலோகங்கள் பிரபஞ்சத்திற்கு வெளியே இருக்கின்றனவா அல்லது உள்ளே இருக்கின்றனவா அல்லது இவ்வுலகின் பல்வேறு பகுதிகளில் இருக்கின்றனவா? பதம் ஐந்து. மாமுனிவர் சுகதேவ கோஸ்வாமி பதில் கூறினார். நரகலோகங்கள் அனைத்தும் மூ உலகங்களுக்கும் கற்போதக கடலுக்கும் நடுவில் இருக்கின்றன. அவை பூமண்டலத்திற்கு கீழே பிரபஞ்சத்தின் தென்பகுதியில் கற்போதக கடலுக்கு சிறிது மேலாக இருக்கின்றன. பித்ருலோகம் கூட இப்பகுதியில் கற்போதக கடல் மற்றும் உலகங்களுக்கு இடையேதான் இருக்கின்றன. அக்னிஷ்வாத்தா தலைமையின் கீழ் பித்ருலோகத்தில் உள்ள அனைவரும் முழுமுதற் கடவுளை தியானித்தபடி ஆழ்ந்த சமாதி நிலையில் இருக்கின்றனர். அவர்கள் எப்போதும் தங்கள் குடும்ப நலம் வேண்டுகின்றனர். பதம் ஆறு. பிதாக்களின் அரசன் சூரிய தேவனின் ஆற்றல் மிக்க மைந்தன் யமராஜன் ஆவான். இவன் பித்ருலோகத்தில் தனது துணைவர்களுடன் இருக்கின்றான். பரமபுருஷ பகவான் ஏற்படுத்தியுள்ள ஒழுங்குமுறை விதிகளுக்கு கட்டுப்பட்டு இவனது தூதர்களான யம தூதர்கள் பாவம் செய்யும் மனிதர்கள் இறந்தவுடன் அவர்களை உடனே இவனிடம் அழைத்து வருகின்றனர். அவனது எல்லைக்குள் வந்தவுடன் இவன் அவரவர் செய்த பாவங்களுக்கேற்ப சரியான தண்டனை அனுபவிப்பதற்காக அவர்களை பல்வேறு நரகலோகங்களுக்கு அனுப்பி வைக்கின்றான். பதம் ஏழு. அதிகாரம் பெற்ற சிலர் இருபத்தொரு நரகலோகங்கள் என்று கூற சிலர் இருபத்தெட்டு என்கின்றனர். அன்பார்ந்த மன்னனே, அவற்றின் பெயர், வடிவம் மற்றும் அடையாளத்தினை நான் உனக்கு கோடிட்டு காட்டுவேன். பல்வேறு வகையான நரகங்களின் பெயர்கள் பின்வருமாறு: தாமிஸ்ரம், அந்த தாமிஸ்ரம், ரௌரவம், மகாரௌரவம், கும்பீபாகம், காலசூத்திரம், அசிபத்ரவணம், சூகரமுகம், அந்தகூபம், கிருமிபோஜனம், வைதரணி, பூயோதம், பிராணரோதம், விசச்சனம், வாராபக்ஷம், சாரமேயாதனம், அவீச்சு, அயபானம், க்ஷரகர்த்தமம், ரக்ஷோகண போஜனம், சூலப்ரோதம், தந்தசூகம், அவட நிரோதனம், பர்யாவர்த்தனம், சூசீமுகம். இவ்வுலகங்கள் அனைத்தும் உயிர்வாளிகளை தண்டிப்பதற்குரியவையாகும். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். அடுத்த பதிவில் பதம் எட்டிலிருந்து வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.